பாருங்க எப்படி பாதைகளை போகணுமெண்டா, எந்த பாதையுமே இல்லையா. இதெல்லாம் வந்து நீ மக்கள் தங்கள் தங்கிற வீடுகளுக்கு வந்து பாதைகளை பற்றி துப்புரவு செய்வோம். இப்படி பத்தைகளுக்கு பூந்து போய் தான் நாங்கள் இடங்களை பார்க்க வேண்டியிருக்குது. பிள்ளையார் கோயில் ஓ புதுசாக இருக்கு. நாங்கள் வந்தோன்ற கேட்கல ஒரு இராணுவ அதிகாரி ஒரு ஆள் வந்தார். வந்து சொல்கிறார், இங்கே வந்து கொள்ளை அப்படின்னு சொல்லி சொன்னாலே மாமரங்கள் நிறைந்த ஒரு சோலையாக நிறைய மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்த இடம், செழிப்பாக வாழ்ந்த இடம். இந்த கள்ளர்கள் வந்து வந்திருக்கணுமாம், தங்களுடைய காணிகளை வந்து இழந்து எல்லாம் யாரார் வசிச்சிருப்பீனமோ குடும்பங்களாக சந்தோஷமாக இருந்த வீடுகளாக இருக்கும். பாருங்க, இந்த பகுதிகளில் கொஞ்சம் வித்தியாசமான கட்டமைப்புகள் இருக்குது. அதோட பழைய சாமான்லாம் கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது வந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்குரிய இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து இரும்பால் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த இரும்பு எல்லாம் வந்து இந்த கட்டத்துக்கு ரெண்டு தயார் செஞ்ச மாதிரி தெரியல. எங்கேயோ கிடந்த இரும்புகளை கொண்டு வந்து ஒட்டி தான் இந்த இதில் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் குறி ஏன் இப்போ வந்து ஓட்டம் ஓடி வந்தீங்க ரஞ்சித்?
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இராணுவம் வந்து ஒரு அளவுக்கு அங்கால வந்து ஃபுல்லாக விளையல, இஞ்சால பக்கம் விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். நான் போய் இராணுவம் அங்கே ரெண்டது அப்புறம்
ஃபுல்லாக வந்து தார் தான் இருக்குது. தார் மாதிரி நான் வந்து ஒரு இடம் ஃபுல்லாகவே குளம் மாதிரி தார் நிற்கிது. நான் நினைக்கிறேன் கீழே இறங்கினாலே கால் அப்படியே புதைக்க மாட்டேங்குது. இது வந்து எப்பத்தியான்னு சொல்லி தெரியல. புத்தர் அதோட வந்து பிள்ளையார் படகம் ஒன்று இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. புத்தரும் பிள்ளையாரும் இணைஞ்சிருக்கிறோம் இருக்குது. ஆனால் நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது வீடு. பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய வீடு அங்கே. இதெல்லாம் வந்து இராணுவம் வந்து தங்களுடைய ஃபைலுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பாவிச்ச இடம் போட எல்லாமே இப்படி தூக்கி. வணக்கம் உறவுகளை, நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் வந்து நிற்கிறோம். காங்கேசன்துறையில் வந்து மாங்கொல்லை என்று சொல்லப்படுகின்ற ஒரு கிராமம். குறிப்பாக வந்து முப்பத்தி நான்கு வருடங்களுக்கு பின்னர் வந்து இன்றைக்கு இராணுவத்தினால் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது பதினாறு பதினேழு ஏக்கர் காணி கிட்ட வந்து விட்டிருக்கிறோம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள்லேருந்து ரெண்டாயிரம் ஆண்டு கால பகுதிகளை வந்து இராணுவத்தினால் வந்து கை கைப்பற்றப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து முப்பது முப்பத்தி முப்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்னர் தமிழ் மக்கள் வந்து ஒரு சிறப்பாக வாழ்ந்த ஒரு பிரதேசம், ஒரு சோலையான இடம். மாங்கொல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாலே மாமரங்கள் நிறைந்த ஒரு சோலையாக நிறைய மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்த இடம், செழிப்பாக வாழ்ந்த இடம். இந்த இது நிறைய வீடுகள்லாம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ விடப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இருபத்தி ஒரு வீடு ஏதோ இருக்குன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்ட அந்த பிரதேசத்துக்குள்ள. ஆனால் இப்போ வந்து பதினேழு வீடுகள் தான் இருக்குது. இந்த வீடுகள் வந்து எப்படி இருக்குது, இந்த இடங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இப்போ இருக்குன்றதை தான் நீங்கள் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு குறுகிய ஒரு காணொலியாக தான் இருக்கும், கொஞ்சம் ஒரு ஒரு காணொலியாக. இன்னும் நாங்கள் விளக்கமாக வந்து வடிவாக வந்து இன்னொரு காணொலி வந்து வரும். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலி வந்து பாருங்க. தொடர்ச்சியாக காணொலி வந்து நினைச்சிடுங்க. இப்போ வந்து நேரம் ஆறு ஐம்பது. நாங்கள் அந்த விடுவிக்கப்பட்ட காணியை வந்து பார்க்குறதுக்காக போக போகிறோம். அப்படியே இந்த மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தையும் தரிசித்து கொண்டு போகலாம்னு பார்க்குறோம். வேண்டாம், இப்போ நிற்கிறோம் வந்து மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்துக்கு முன்னால். பாருங்க, இது வந்து கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்து ஒரு புதுப்பொலிவோடு இந்த ஆலயம் வந்து காட்சி தந்து கொண்டிருக்குது.
மாவட்டபுரத்தை தாண்டி கேகேஎஸ் போகிற வீதியால் வந்து நேராக போய் கொண்டிருக்கிறோம். இந்த சீமெந்தி ஃபேக்டரி இருக்கிற பகுதியை அண்மித்த காணிகள்லாம் விடுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லினோம். அப்படியே போயிட்டு பார்ப்போம். இந்த காணிக்கு நாங்களும் இப்போ தான் புதுசாக வந்து போக போகிறோம். அங்கே இருக்குன்னு கூட தெரியல, கேட்டு பார்ப்போம். கந்தசுவாமி ஆலயத்தை தாண்டி நாங்கள் ஒரு இருநூறு முந்நூறு மீட்டர் வரைக்கும் இதில் வந்து ஒரு இராணுவத்தினருடைய கண்டீன் ஒன்று இருக்குது. அந்த கண்டீனுக்கு பக்கத்தால் இந்த காணிக்கு வந்து போகணும்னு சொல்லி சொன்னோம். இப்படியே நாங்கள் வழிகிட்டோம் இந்த காணியை பார்க்குறதுக்கு. அப்படி எல்லாம் பத்தையும் காடுமாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் நிற்கிற இந்த பிரதேசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேசன்துறை மாங்கொல்லை கிராமம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்துல தான் இந்த காணிகளை வந்து விட்டுறீங்கன்னா குறிப்பாக விடிய காலமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த காணிக்குரிய ஒரு சில பேர் என்ன சொன்னால் நிறைய பேருக்கு வந்து இந்த காணி விட்டதும் தெரியாது. அதோட இந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் நிறைய பேர் வந்து எல்லாம் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறதால இந்த காணிகள் விட்டும் கூட இந்த இடத்துல வந்து ஆட்கள் வந்து தங்களுடைய செயற்பாடுகளை, தங்களோட வீடுகளை வந்து பாதுகாக்கிற செயற்பாடுகளை வந்து இல்லாட்டி துப்புரவு செய்கிற பணிகளில் வந்து ஈடுபடுறதுக்கு இன்னும் தொடங்கலை. இப்போ வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு பார்க்க போகிறோம். இரவும் வந்து ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தால் இந்த இடத்துக்கு வந்து கள்ளர்கள் வந்து வந்திருக்கணுமாம். அதோட இந்த காணிக்குரிய ஆட்களை வந்து வெட்டுறதுக்கெல்லாம் முயற்சி செஞ்சிருக்கணுமாம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான தகவலும் இப்போ போய் கொண்டிருக்குது. இந்த காணிக்குரிய ஒரு அண்ணா தான் அதில் நிற்கிறேன். நாங்கள் வந்து இப்போ போயிட்டு வந்து அந்த அண்ணாட்ட கேட்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இந்த காணிக்கு உள்ளே வந்து இது வரைக்கும் உள்ளே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லப்படுதாம். எந்த விதமான செயற்பாடுகளும் செய்ய வேண்டாம். ஏன்னா நேற்று வந்து ரெண்டு மணிக்கு தான் இது வந்து கையளிக்கப்பட்டது. இந்த காணி கையளிக்கப்பட்டதுக்கு இப்போ கை கையளிக்கப்படைக்கே சொல்லப்பட்ட விஷயம் வந்து நீங்கள் வந்து உடனடியாக போயிட்டு இந்த காணிகளை வந்து பார்வையிடலாம், அவட எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவையாம். ஆனால் இருந்தாலும் கூட அதுக்கு பிற்ப பிறகு வந்து இங்கே வந்து மைன்ஸ் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி போக வேண்டாம், இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு தான் தாங்கள் வந்து இந்த காணிக்குள்ளே உங்களை விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். நிறைய காலமாக குறிப்பாக முப்பது வருடங்களுக்கு மேலே வந்து ஒரு தங்களுடைய காணிகளை வந்து இழந்து ஒரு தவிப்போடு இருந்த மக்களுக்கு ஒரு நல்ல செய்தின்னு சொல்லி போட்டு உடனடியாக போக முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை இந்த காணிக்குரிய ஆட்களை வந்து உண்மையில கவலைப்பட்டு நிற்கணும். ஒரு அண்ணா சொல்கிறார், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தான் வந்து இந்த காணிகளை இப்போ போக போகிறோம், ஜேசிபியோட வர போகிறோம்னு சொல்லி நிற்கிறார். பார்ப்போம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இங்கே நடைபெற போகுது அப்படின்னு சொல்லி. முதல் கட்டமாக இந்த இடங்களில் என்னென்ன விஷயங்கள் இப்போ இருக்குது அப்படின்னு சொல்கிறத நாங்கள் பார்ப்போம். இந்த மாங்கொல்லை பிரதேசம் வந்து குறிப்பாக வந்து காங்கேசன் துறை சீமேந்து ஃபேக்டரின்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். நிறைய காலமாக யாழ்ப்பாணத்தில் இயங்கி வந்தது. இப்போ வந்து அது இல்லை. அந்த ஃபேக்டரியினுடைய காணின்ற ஒரு பக்கத்து பக்கத்தில் வந்து அந்த ஏரியா இந்த தொடர்ச்சி வந்து வருதுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த மதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மதிலுக்கு அங்கால காங்கேசன்துறை ஃபேக்டரின்ற காணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிறைய பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் இருக்குது. அதையுமே எல்லாம் வந்து அழிவடைஞ்ச நிலையிலையும் பழுதான நிலையிலும் தான் இருக்குது. நிறைய மரங்கள் காடுகள் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. இந்த அலை பகுதியில் தான் அந்த இருபது ஏக்கர் காணியை வந்து இப்போ விட்டுருக்கணும். இப்போ நாங்கள் நிற்கிற இந்த கட்டடங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுடைய வீடு. இதெல்லாம் வந்து மக்களுடைய வீடு, மக்கள் வசித்த வீடு.
குறிப்பாக வந்து இதில் வந்து இருபது வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாம். இப்போ வந்து இதில் இருக்கிற வந்து பதினேழு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லினோம் எங்கள் ஆட்கள். இப்போ வந்து நாங்கள் வீடுகளுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரியான நிலைப்பாடு இருக்குன்னு சொல்லி. வீட்டுக்கு வாசலுக்கு முன்னுக்கு வந்தோடனே இந்த ஆயுதங்களை தாங்கி செல்கிற அந்த தாங்கி பாருங்க இருக்குது. அந்த ரங்கு பட்டிய மாதிரி இரும்பில் செஞ்சிருக்கணும். அதில் தான் சில சில விஷயங்கள் அமைச்சிருக்கணும். இப்படியே போயிட்டு உள்ளே பார்ப்போம். இந்த வீடுகள் எல்லாம் யார் யார் வசிச்சிருப்பீங்க, குடும்பங்களாக சந்தோஷமாக இருந்த வீடுகளாக இருக்கும். பாருங்க அந்த வீடுகள்ட்ட நிலைமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. சில சில தளபாடங்கள் வந்து அப்படியே இருக்குது. பழைய காலத்து தளபாடம் போல இருக்குது. ஒரு அலுமாரி உண்டு பாருங்க. இல்லை இல்லை, இது வந்து இரும்பில் செஞ்சிருக்கு. இது இப்போதையான், இது இப்போ இராணுவம் வச்சிருக்கா இல்லாட்டி முதல்ல இருந்திருக்கான்னு சொல்லி தெரியலை. ஆனால் பழசாக தான் இருக்குது. சரியான பழைய கதிரைகள் எல்லாம் விட்டுட்டு போயிருக்கணும். பழைய சாமான் ஒன்று இருக்குது. இது இப்போத்தையான என்னென்னு தெரியல. தண்ணி ஊற்றுறதுக்கு பயன்படுத்துறது போல இருக்குது. இது வீட்டுக்குள்ளே இருக்குது. இது இந்த வீட்டுக்காரருக்குரியதா இல்லை அது இராணுவம் வந்து தாங்க பிறகு வச்சுன்னு தெரியலை. பழைய காலத்து ரிம்முகள் எல்லாம் வந்து சரியாக கரல் பிடிச்சபடி கிடக்குது. இது வந்து ஒரு வீடு. இராணுவம் இருந்தாலும் கூட நான் இவ்வளோ தூரத்துக்கு இப்படி பாவிச்சிருக்கணும்ன்றது தான் உண்மையிலே ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. இல்லாட்டி இதை கைவிட்டு நிறைய நாள் ஆச்சா அப்படின்னு சொல்லி தெரியலை. இல்லை வந்து ஒரு குப்பையும் கூலமாக தான் இந்த இடம் வந்துருக்குது. இல்லை அதோட கிணறுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. இதெல்லாம் வந்து வெளி இப்போ டிசைனுக்காக அமைச்சிருக்கிற போடாக்கு ஏதாவது வெசாக் காலங்களில் ஏதாவது செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லி என்ன வித்தியாசமாக இருக்குது. வெசாக்குக்கு தான் செஞ்சிருக்கேன் போட. அங்கே அப்போ ஏன்டா அதுக்குள்ள வெசாக் கூட எல்லாம் இருக்குது செஞ்சு வச்சிருக்கேன். ஒரு மெயின் ரோடு ஒன்று போயிருக்கு போடாக்க. ஆனால் இந்த இது வந்து ஒரு கிராமம்னு சொல்கிறது உண்மையிலே சொல்ல சொல்ல முடியாத நிலைமை தான் இருக்குது. ஏன்டா எல்லாமே வந்து உருக்குலைந்த நிலையில் எங்கே எந்த விதத்தை பக்கத்தால் பாதை போகுதுன்ற கூட தெரியாத ஒரு நிலையிலான் இருக்குது. இதுவும் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த வீடு சொந்தக்காரர் வந்து பாருங்க உங்கள் வீடுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இந்திய ஸ்ரீலங்காவில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இப்படியே நீங்கள் விட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் இதுகள் வந்து களவு போகிறதுகளுக்கு சான்ஸ் இருக்குது. வந்து வேலைக்கு நீங்கள் இந்த வீடுகளை வந்து பாதுகாக்கிற நடவடிக்கை இல்லை, இல்லாட்டி இங்கே இருக்கிறார்கள்ட்ட சொல்லி கூட நீங்கள் வந்து அதுக்கான பாதுகாப்பு கூட மேற்கொள்ளும். வந்து உக்கி கொட்டுனது என்ன இது இராணுவத்தின் இது வந்து தற்காலிகமாக இப்போ இராணுவம் அமைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
இஞ்ச இஞ்ச ரூட் இஞ்ச
ம் பாருங்கள் எப்படி பாதைகளை போகணுமெண்டா, எந்த பாதையுமே இல்லையா. இதெல்லாம் வந்து நீ மக்கள் தங்கள் தங்கிற வீடுகளுக்கு வந்து பாதைகளை பற்றி துப்புரவு செய்வாங்க. இப்படி பத்தைகளுக்கு பூந்து போய் தான் நாங்கள் இடங்களை பார்க்க வேண்டியிருக்குது. கூடுதலாக அதிகமாக இந்த வீடுகளுக்குள்ள இப்போ மிஞ்சி இருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த வெசா காலத்தில் பயன்படுத்துகிற வெளிச்சக்கூடுகள்லாம் ஒவ்வொரு அறைகளுக்குள்ளேயும் கட்டி கட்டி வச்சுக்கணும். ஒருவேளை இங்கே தான் வெளிச்சக்கூடுகளை செஞ்சு எல்லா இடம் சப்ளை பண்ணிட்ட மாதிரி தெரியலை.
நீங்கள்
உண்மையிலே பார்க்குறது கவலையாகுது. இல்லை வீட்டு போய்க்கல உண்மையில ஒரு சுத்தம் செஞ்சு வீட்டு போனால் கூட வந்து பார்க்குறவனுக்கு ஒரு இதாக இருக்கும். ஏற்கனவே கவலையில் இருக்கிறோம், தங்குற இடங்களை வீட்டு இவ்வளோ காலமாக காணிகளை வீடுகளெல்லாம் இருக்கிறவங்க இப்படி வந்து பார்த்தாங்கன்னா இவ்வளோ கவலைப்படுவாங்களே. எப்படி சந்தோஷமாக குடும்பங்களோட வாழ்ந்த வீடுகள் இப்போ இந்த நிலைமையில வீடு போயிருக்கிறாங்க. இதில் எல்லாம் வந்து ஒரு மீன் தொட்டி மாதிரி செஞ்சுருக்கிறோம். இது வந்து நான் வீடு இருக்கைக்குள்ளே ஆக்கள் செஞ்சுருக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். நாங்களும் அந்த இன்னொரு வீட்டுக்கு வந்த நாள் இந்த வீட்டு பின்னால் வேறு ஒரு பெட்டி பெட்டி இரும்பு ஒன்று இருக்குது. இது வந்து நான் நினைக்கிறேன் சீமெந்து ஃபேக்டரி வந்து இதுக்கு பக்கத்தில் சீமெந்து ஃபேக்டரியும் அப்படியே கைவிட்டப்பட்டதுக்கு பிறகு அங்கே இருக்கிற இரும்புகளை கொண்டு வந்து இங்கே என்னதுக்காக பயன்படுத்திக்கிறாங்களோ என்ன மாதிரி தெரியலை. பாருங்கள், இது மட்டும் எத்தனை கிலோ வரும்னு நினைக்கிறேன். இந்த பொறுமதியே இப்போ நிறைய வரும். புல் இரும்பு இதெல்லாம் வந்து இந்த வீட்டுக்கு பின்னுக்கு இருக்குது. வீட்டுக்கார் வந்தால் இது யாருக்கு சொந்தமானது, அரசோடமையா இல்லது இந்த வீட்டுக்கானைகளில் இருக்கிற பொருட்கள் அவர்களுக்கு சொந்தமானதா அப்படின்னு சொல்லி தெரியலை. அங்கே ஒரு கல் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து முதல் மக்கள் பயன்படுத்தி இருக்கிற கல் அப்படின்னு நினைக்கிறேன். சிலது உடுப்புகள் துவைக்கிறதுக்கு அதுகளுக்கு பயன்படுத்தியிருப்பினு நினைக்கிறேன். அதையும் அப்படியே இந்த இடத்துல இருக்குது. நாங்கள் முதல் எல்லாம் கேம்ப் இப்படி விட்ட கேம்புகளுக்குள்ள போய் பார்த்தாங்க, இப்படி ஒரு பொருளும் இந்த இரும்புகள் கேடர்கள் எல்லாம் ஒன்றுமே காணக்கூடிய மாதிரி இருக்காது. ஆனால் இந்த இடத்துல ஒரு சில இதுகளை விட்டுட்டு போயிருக்கணும். ஆனால் அதுக்கு அப்புறம் என்ன பின்னணி அப்படின்னு சொல்லி சொல்ல தெரியலை. அவசரமாக விட்டுட்டு போயிருந்தோமா என்ன மாதிரி என்ன தெரியலை. இப்படியே போயிட்டு இது இன்னொரு வீடு. எல்லாம் வந்து வீடுகள் வந்து கிட்ட கிட்ட இருக்குது. இப்படியே நாங்கள் வந்தோம்னு சொன்னால் எங்காலேயும் ஒரு சில வீடுகள் இருக்குது. எல்லாம் மண் மூட்டையெல்லாம் அடித்து வச்சுருக்காங்க. எப்படி உடஞ்செல்லாம் ஒன்றும் பயன்படுத்த முடியாத சூழ்நிலை இதில் இருக்குது வீடு. இதுலேயும் ஒரு வித்தியாசமான ஒரு கட்டணம் பிறகு இது வந்து இராணுவத்தால் அமைக்கப்பட்டதான்னு தெரியலை. இது வந்து ஃபேக்டரிக்குரியதாக இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
கேகேசி நீங்க போக அதுக்கு முன்னுக்கு ஒரு சாப்பாடு கடையில் மோட்டர் சைக்கிள்
இந்த பகுதிகளில் கொஞ்சம் வித்தியாசமான கட்டமைப்புகள் இருக்குது. அதோட பழைய சாமான்லாம் கொண்டு வந்து குமிச்சு வச்சிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது வந்து சிமெண்ட் ஃபேக்டரிக்குரிய இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ள போகலாமோன்னு கூட தெரியாது. ஏன்டா இராணுவத்தில் உடுப்பெல்லாம் காஞ்சோன்னு இருக்கு. அப்போ அதால் நாங்கள் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த பகுதிகளை போகாமல் அப்படியே இங்கால மற்ற பக்கமாக போயிட்டு பார்ப்போம். சில சமயம் இதுவும் விடப்பட்ட வீடுகளாக காணிகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். ஆனால் இதுக்குள்ள கொஞ்சம் சாமான்கள்லாம் கொஞ்சம் கூட கிடக்கு. அதால் நாங்கள் அந்த பகுதிக்குள்ளே போகலை. எப்படி ஆனால் இந்த பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லினா அதிகமாக வந்து மாமரங்கள் வந்து நிறைய நிற்கிது. ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு மாமரங்கள் நிற்கும் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லலாம். வேண்டாம், அப்படி நிறைய மாமரங்கள் வந்து கிட்ட கிட்ட நிறைய வந்து இருக்குது. மாங்கொல்லை பிரதேசம் அப்படின்ட்டு நாங்கள் தமிழில் வாக்கில் மா வெண்டைக்கில் மாமரங்கள் நிற்கிற இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். கொள்ளைன்னு சொல்லி சொன்னால் குறிப்பாக வந்து இந்த விவசாயம் செய்கிற இடங்கள் அந்த பகுதிகளை தான் சொல்லுவினோம். அப்போ நான் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த மாமரங்கள் அதிகமாக நிற்கிறதால தான் மாங்கொல்லை என்ற பேர் வந்துச்சோன்னு தெரியல தெரியலை. இதெல்லாம் தனி இரும்பால் செஞ்சிருக்கணும் பாருங்க. இந்த ஒரு கட்டமைப்பு வந்து ஃபுல்லாக வந்து இரும்பால் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த இரும்பு எல்லாம் வந்து இந்த கட்டத்துக்கு ரெண்டு தயார் செஞ்ச மாதிரி தெரியல. எங்கேயோ கிடந்த இரும்புகளை கொண்டு வந்து ஒட்டி தான் இந்த இதுகளை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் குறி நினைக்கிறேன் இந்த சீமெந்து ஃபேக்டரியில் இருக்கிற இரும்புகள் முழுக்களும் இதுகளில் பயன்படுத்தி இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன்னு பார்ப்போம். ஏன் இப்போ வந்து ஓட்டம் ஓடி வந்தீங்க ரஞ்சித்?
என்னென்னு பார்த்தீங்கன்னா இராணுவம் வந்து ஒரு அளவுக்கு அங்கால வந்து ஃபுல்லாக விடையில இஞ்சால பக்கம் விட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். நான் போய் இராணுவம் அங்கே ரெண்டது அப்போ நான் போயில்லை. ஏன்னா அது உயர் பாதுகாப்பு வலயம் இது அறிவிக்கப்பட்ட இடம். அதால் வந்து நான் அங்கால போகல, இங்கால வந்துட்டேன். பாப்போம் இங்கால நாங்கள் இதுக்குள்ள போகிற பாதை இருக்கலாம். போய் எங்கண்ட வடமுறை வேணும் என்ன செய்கிறது
நீங்கள் ஓட எங்களே மேலே பிடிச்சிட்டு போகிறாங்க. நீங்கள் சொல்லாதான் தெரியா வந்துட்டேன்.
அப்படி சொல்லப்படும்.
இப்போ நாங்கள் இந்த காணிக்குள்ள நடந்து வந்து அப்படியே சீமெந்து ஃபேக்டரிக்கு பக்கத்தில் வந்து வந்துட்டோம். இல்லைன்னு பார்க்கல சரியாக கிட்ட தெரியுது சீமெந்து ஃபேக்டரியெல்லாம்.
காணி உங்களோட காணி எது?
நாங்கள் வந்தோன்றிருக்கையில் ஒரு இராணுவ அதிகாரி ஒரு ஆள் வந்தார். வந்து சொல்கிறார், இங்கே வந்து என்னென்ன விஷயங்களை நாங்கள் செய்யணும்னு சொல்லி. இப்போ அதில் அந்த அதிகாரி நிற்கிற இந்த எல்லை தான் இந்த காணிக்குரிய எல்லையாம். இது கங்கால வந்து விடுபடையிலையாம். அப்போ அதால் இவையெல்லாம் துப்புரவு செஞ்சால் இந்த எல்லையோடைய கொண்டு வந்து நிப்பாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதோட இதில் இருக்கிற இந்த கண்டெய்னர் பெட்டி எல்லாமே வந்து மக்கள் எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னாலும் எடுக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு இந்தியாவில் தள்ளி ஜேசிபியால் தள்ளி வெடிச்சுன்னு சொல்லி சொன்னால் தாங்கள் எடுப்பினோம் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். பாருங்க, எல்லாம் உக்கி போய் தான் கிடக்குது. இதில் பாருங்க, ஒரு பிள்ளையார் கோயில். ஓ, புதுசாக இருக்குது. இது வந்து எப்பத்தியான்னு சொல்லி தெரியல. புத்தர் அதோட வந்து பிள்ளையார் படகம் ஒன்று இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. புத்தரும் பிள்ளையாரும் இணைஞ்சிருக்கிறோம். இதை வந்து யார் வழிபட்டது அப்படின்னு சொல்லி தெரியல. பழைய காலத்து சிலைகள் எல்லாமே இருக்குது. அப்புறம் உங்களை வடிவை நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இருக்குது சின்ன பிள்ளையார் ஒன்று இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மேலே வந்து புத்தரும் வந்து இருக்கிறார்.
இது வந்து இந்த இடத்துல வந்து வைக்கப்பட்டிருக்கு.
இங்காலி பகுதிகளில் பழைய காலத்து சிலைகள்லாம் இருக்குது.
ஆனால் அங்கால போக முடியாது. அது
நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் இதில் வந்து கோயில் ஏதாவது இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆலமரத்துக்குள்ள தான் இந்த ஆலயம் வந்து இருக்குது. இப்போ நாங்கள் அந்த சிமெண்ட் ஃபேக்டரின்ட்டு சரியான கிட்ட வந்து வந்துட்டோம். மீலாண்டு பார்க்க பாருங்க சிமெண்ட் ஃபேக்டரி எப்படி தெரியுதுன்னு. அப்படியே எங்கால வந்து ஒரு பழைய காலத்து வீடு வந்து அப்படியே இருக்குது. ஆனால் அது வந்து மெயின்டைன் பண்ணப்படாமல் அப்படியே பழுதாக தான் இருக்குது. ஆனால் நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது வீடு. இதெல்லாம் வந்து இப்போதைய காலத்தில் வந்து புனரமைப்பு செஞ்சு பெயிண்ட் எல்லாம் பண்ணிட்டோம்னு சொல்லிச்சுன்னா நல்ல வடிவாக இருக்கும் இந்த வீடுகள். உள்ளே போயிட்டு பார்ப்போமா? எல்லா இடங்கள்லையுமே நாங்கள் முதல் முறை வீட்டை பார்த்தா இந்த மீன் தொட்டி இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒரு சில சமயம் இந்த கிராமத்தில் அப்போக்க இந்த மீன் தொட்டிகளை வந்து வீட்டுக்கு முன்னால் கட்டுறன்றது ஒரு ட்ரெண்டாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இல்லாட்டி இது வந்து சிலது ஒரே கலர்லாம் கிடக்கு பெயிண்ட் எல்லாம். இப்போ தான் கட்டியிருக்கிறாங்களா இல்லை போல் கட்டியிருக்கிறாங்களான்னு தெரியலை. பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய வீடுண்டு. என்ன செய்கிறீங்களா தம்பி?
நல்ல இடம் குளிர்மையா இருக்கு.
குளிர்மையாக இருக்குண்ணே. சரி
ஆழ மேல நல்லா
பாருங்க எப்படி இருக்கிறாரு. ஏதோ காட்டு பத்தேழு கணிக்கிற மாதிரி கிடக்கு.
இருக்கு.
இதுலேயும் ஒரு வீடு இருக்குது, போய் பார்ப்போமா? பாதை அடைச்சிருக்கு. அங்கே பழைய காலத்து ஒரு கதிரை ஒன்று இருக்குது, சோஃபா செட் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இராணுவம் வந்து தங்களுடைய ஃபைலுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பாவிச்ச இடம் போடாக எல்லாமே அப்படியே தூக்கி எறிஞ்சிருக்கு. எல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்கு. அப்படி இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து இப்போ விட்டு அந்த இருபது ஏக்கர் வந்து முடிகிற இடத்துலையும் அதோட இந்த சிமெண்ட் ஃபேக்டரி அந்த ஃபேக்டரின்ற முடிவில் தான் நிற்கிறோம். இந்த இடத்துல வந்து கூட பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இராணுவத்தின் சீருடை எல்லாம் வந்து நிறைய குமிக்கப்பட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் நான் பாவிச்ச பழைய உடுப்பு எல்லாத்தையும் வந்து இந்த இடங்களை கொட்டியிருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியே இங்காலை பகுதியோடு அப்படியே முடியுது இந்த மதில் சைட்டோட. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஃபேக்டரிக்குரிய ஒரு இடம். பாருங்க, ஃபுல்லாக வந்து தார் தான் இருக்குது. தார் மாதிரி நான் வந்து ஒரு இடம் ஃபுல்லாகவே குளம் மாதிரி தார் நிற்கிது. நான் நினைக்கிறேன் கீழே இறங்கினாலே கால் அப்படியே புதைக்க நினைக்கிறேன். என்னத்துக்காண்டி இந்த இடம் இப்படி வந்தது அப்படின்னு சொல்லி தெரியலை. இது வந்து இப்போ இராணுவம் வந்து வச்சிருக்கிற இடம். சின்ன சின்ன கொட்டைகள் எல்லாம் வந்து போட்டிருக்குது. உள்ளுக்கு இராணுவம் நிற்கணுமோடு தெரியலை. ஆனால் ஃபுல்லாக வந்து தாராத்தான் இருக்குது. இப்படின்னா வீடியோ எடுத்துட்டு வரைக்குள்ள கொஞ்சம் நிறைய பெண்கள் அதோட கொஞ்சம் இளம்பொடிகள் வந்து இதுக்கு இருக்கிற சாமான்கள் அந்த இரும்பு அதில் பொறி கொண்டிருக்கணும். நாங்கள் வந்து ஒன்றுமே சொல்ல இயலாது. ஏன்னா எங்களுக்கும் இதுக்குள்ள எந்த விதமான உரிமையும் இல்லை. அதெல்லாம் சொல்கிறோம். இந்த காணிக்குரிய ஆட்கள் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஆட்கள் என்ன அனுப்பி என்ன இருக்குது என்னென்னு சொல்லி அவர் ஆளை விட்டு இது கொஞ்ச நாளைக்கு அது வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கணும். சில சில முக்கியமான இருந்து அவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் அந்த பொருட்கள் அதை எல்லாத்தையும் வந்து கொண்டு போய் கொண்டு நாங்கள் ஒன்றும் சொல்ல இயலாது. அதிலும் வந்து என்னென்ன கஷ்டங்கள் அதில் எடுக்கணும் தெரியல. இரும்புகளை எடுத்து ஏதாவது வருமானம் பார்க்குறதுக்காக அதை செய்யணும் போல இருக்குது. நாங்கள் ஒன்றுமே சொல்லலை. நீங்கள்லாம் என்ன செய்யணும்னு சொல்லி இந்த காணிக்காரர் தான் முடிவெடுக்கணும்.